ம் ஆ
சிங்கை பகுதி கழக திமுகவின் சார்பாக அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை.
நன்றி. இங்க நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற எனக்கு முன்னால ரொம்ப முன்னாலேயே வந்து ஐயா எனக்காக காத்திருந்தாங்க. அதுக்காக நான் முதல்ல ஐயாவுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஐயா நாச்சிமுத்து அவர்களுக்கும்
அருமை ஐயா எழுத்தாளர் வே. மதிமாறன் எங்களுக்கு ஐயாவின் சுயமரியாதை மதிமாறனாக தோன்றுவதனால் ஐயா அவருக்கு தந்தை பெரியாரின் மா நாங்களுடைய மாணவன் தொண்டன் என்ற பேரிலே மாவட்ட திராவிட திராவிட மாவட்ட கழகத்தின் சார்பிலே அந்த சுயமரியாதை மதிமாறனுக்கு இந்த பயனாடை அணிவிக்கின்றேன்.
நன்றி
குறிச்சி நகர திராவிட கழகத்தின் சார்பாக ஐயா மதிமாறனுக்கு இந்த பொன்னாடை.
நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். துவக்க உரை பேசின கோவிந்தராஸ் அவர்களுக்கு என்னை பற்றி ஒரு சிறு குறிப்பா ரொம்ப அழகா பேசின செந்தில் செந்தில் இந்த திராவிட விழுதுகள் சிறந்தே ஒன்னாவே நண்பராகவே இருந்திருக்கிறாங்க. பால்ய வயதிலிருந்து ஒன்றாக வளர்வது பெரிய பிரச்சனை இல்லை. அண்ணன் தம்பி கூட ஒரே குடும்பத்துல ஒன்னாதான் வளர்றோம். ஒன்னாக வளர்வது பிரச்சனை இல்லை. வளர்வதில் ஒரே கொள்கையோடு வளர்வதுங்கிறது குடும்பத்துக்குள்ளே நிகழாது, கஷ்டம். குடும்ப ஒரே குடும்பத்துக்குள்ளாரே ஒரே கொள்கை சார்ந்தவர்கள் உருவாகுவது முடியாது, அது முரண்பாடு தான் இருக்க முடியும். பால்ய வயதிலிருந்து பள்ளிக்கூட நாட்கள்ல இருந்து ஒன்னா படிச்சு ஒன்னா வளர்ந்து இன்னைக்கு வந்து இந்த நாலு பேரும் சேர்ந்து ஒரே அரசியல் அலைவரிசையில் இருக்கிறாங்க. அதுவும் பெரியாரிய கண்ணோட்டத்தோடு திராவிட அரசியல் இருக்கிறாங்கிறது வந்து ஒரு மகத்தான விஷயமா பாக்குறேன். அந்த நான்கு தோழர்களுக்கு என்னோட சிறப்பு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா நிறைய ஒரே தோழமையான அரசியல் கண்ணோட்டம் இருந்தா கூட ஒன்னாயிர முடியாது. ஒரே கட்சிக்குள்ள எல்லாரும் ஒன்னாவும் இருக்கிறது இல்லை, அது நமக்கு தெரிஞ்சதுதான். அதுக்குள்ள யாருக்கு முக்கியத்துவம், யாருக்கு போட்டி, பெரியாரிய கருத்துக்களை இவர் நல்லா பேசுறாருன்னா அவர் கூப்பிடக்கூடாது அப்படின்னு பெரியாரிஸ்டே சொல்ற காலம்லாம் இருக்குது. அப்ப இந்த மாதிரி சூழல்ல ஒரே கருத்துள்ளவர்கள் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தனக்கு முன்னணி வேணும்னு ஒருத்தர் ஒருத்தர் முந்தி போறது, கட்சிக்குள்ள பொறாமையா இருக்கிறது, ஒரே கொள்கை உள்ளவனை ஓரங்கட்டி பார்க்கறது, இந்த கண்ணோட்டம்லாம் இருக்கிற சூழல்ல ரொம்ப முன்னணியா இருக்கிறவங்ககிட்டே இருக்குது இருக்குது. அப்போ இளைஞர்களாக இருந்து இன்னைக்கு வரைக்கும் வளர்ந்து ஒரே கருத்துள்ளவர்களாக வந்து அதுல வந்து இந்த நாலு பேர்ல எனக்கு முக்கியத்துவம் இருக்கா உனக்கு முக்கியத்துவம் இருக்கான்னு இல்லாம நம்ம அரசியலுக்கு முக்கியத்துவம் இருக்கான்னு கருதி ஒன்னா இருக்கிறாங்க பாத்தீங்களா. அதற்காக இன்னும் சிறப்பு நன்றி நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைய சூழல்ல அது ரொம்ப முக்கியம். கொள்கை சார்ந்து இயங்குவது ரொம்ப முக்கியமா இருக்குது. அந்த திராவிட விழுதுகள், குறிப்பா திராவிடம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு தம்பி தீனா சென்னையில நிகழ்ச்சி ஆரம்பிச்சார். அவர் தான் முதல்ல அந்த திராவிடம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஆரம்பிச்சு அதற்கு முன்னால் வரைக்கும் திராவிட எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு ஏதாவது ஒண்ணுன்னா திராவிடம் தான் கெட்டு போச்சு, ஏதாவது பிரச்சனை எவனை கேட்டாலும் எந்த அரசியல் கட்சி எது வந்தாலும் திராவிடம் தமிழ்நாட்டை சீரழிச்சிருச்சு, திராவிடம் தமிழ்நாட்டை சீரழிச்சிருச்சு இப்படியே சொல்றது. ஏன்டா உனக்கு லூஸ் மோஷன்னா திராவிடம் தமிழ்நாட்டை சீரழிச்சிருச்சுங்கிற அளவுக்கு எதை சொன்னாலும் எதை எடுத்தாலும் திராவிடத்தின் மீது பழி போடுகிற ஒரு அரசியல் பக்கம் கட்சி. இரண்டாயிரத்தி நல்லா தெரிஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் மிக பெரும்பாலும் திராவிட இயக்க எதிர்ப்பு கட்சிகள் தான். அவர்கள் திராவிட இயக்க எதிர்ப்பு தான் உருவாகுறாங்க. அவங்க பெரியாரிசுங்கிற பேர்ல கூட உலாவுறாங்க. அதுதான் ஆபத்து. பெரியார் எதிர்ப்பாளர் இருக்கிற திராவிட எதிர்ப்பாளரோட நம்ம அடையாளம் கண்டுக்க முடியும், நேரடியா இருக்கிறாங்க. பெரியார் வாழ்க அப்படின்ட்டு இந்த பக்கம் திராவிடத்துக்கு குழி தோன்றவங்க தான் ரொம்ப பேராபத்தா இருக்கிறாங்க. ஈழத்தமிழர் பிரச்சனையில் திராவிட இயக்கத்தின் பங்களிப்பை போல் வெறும் திராவிட இயக்க எதிர்ப்பு பேசிய எந்த தமிழ் தேசியவாதியும் செய்யல. திராவிட இயக்க பங்களிப்பில் ஆசிரியர் வீரமணியின் பங்களிப்பு மகத்தானது. அவர்தான் விடுதலை புலி இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இங்கு தமிழர்கள் மத்தியில் தமிழர், இலங்கையில் இருக்கிற ஈழத் தமிழர், நமக்கான தமிழர் தலைவர் அப்படின்னு யார் அறிமுகப்படுத்துனது? திராவிட இயக்கத்தின் தலைவராக இருக்க தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி தான் பிரபாகரன் இங்க கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறாரு. இப்ப இவங்க நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதற்கு பிற்பாடு தலைவர் கொளத்தூர்மணி, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து தங்கள் சொத்துக்களை இழந்தாங்க. பல இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையை திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக தங்கள் சொத்துக்களை இழந்தது மட்டுமல்ல, தங்கள் வாழ்க்கையவே இழந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பேரறிவாளர் யாரு? பெரியார் குடும்பத்து பையன். அதுபோல் நிறைய இளைஞர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பிற்பாடும் ஏராளமான பேர் தன் சொந்த வாழ்க்கையை இழந்து, தன் சொத்துக்களை இழந்து தமிழ் தேசியத்திற்காக, ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக, பெரியார் கொள்கைகளை விடவும் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக, தமிழ் தேசியத்திற்காக தன் கொள்கைகளை கூட பெரியாரிய கருத்து கூட ஓரங்கட்டி வச்சுட்டு தமிழர் பிரச்சனை தான் முக்கியத்துவம்னு தூக்கி நிறுத்தினது யாருன்னா அது திராவிட இயக்கம் தான் செய்தது. அதை தவிர வேறு யாரும் செய்யல. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிச்சவங்க, அதுக்கப்புறம் படுகொலை நடந்ததுக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாம் திராவிட இயக்கத்தை விமர்சிக்கிறாங்க.
அதுல திமுக எதிர்ப்பு பேசினாதான் இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தமிழ் உணர்வே பொங்குது. தமிழ் உணர்வு என்னன்னா திமுக சரியில்லை, உன் உணர்வு என்ன சொல்லுன்னா அது வரமாட்டேங்குது. நல்லா பாத்துங்க, ஈழத்தமிழர் பிரச்சனையில் ரெண்டாயிரத்தி ஒன்பது முன்னால் இருந்த திராவிட இயக்க தோழர்கள், இன்னும் சொல்றேன், ஆசிரியர் வீரமணி, தோழர் கொளத்தூர்மணி, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன், இவர்கள் எப்படி செய்தார்களோ இவர்கள் எல்லாம் எங்க இயங்கினாங்க தெரியுமா? ஏராளமான திமுகவை சேர்ந்த மிக அதிகமான விடுதலை புலி ஆதரவாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திமுக தொண்டர்கள் தான் ஏராளமான விடுதலை புலி ஆதரவாளர். இந்த பக்கம் திமுக திமுக தலைவரை திட்டிட்டு இந்த பக்கம் திமுக தான் நன்கொடை வாங்கி ஆகணும். அப்படிதான் நடந்துச்சு. தலைவர் கலைஞர் ஈழத்தமிழர் பிரச்சனையின் போது அமைதிப்படைக்கு எதிராக அவர் வி பி சிங் ஆட்சிக்கு வந்த உடனேயே கையெழுத்து போட்டு உடனடி முதல் கையெழுத்து பிரதமராகிற வி பி சிங் தமிழர் அல்ல, அவர் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு அவருக்கு பெரிய அக்கறையும் இல்லை. தமிழர் அல்லாத ஒரு வி பி சிங் பிரதமராக வந்த அவரு, இந்தியாவில் எவ்வளவோ அரசுகள் கூட்டமைப்புல இருக்குது, மாநிலங்கள், அவரோட பிரச்சனை பிரதானமா இருக்குது. ஆனா எல்லாம் அதையும் தாண்டி வி பி சிங்கிற பிரதமர் பிரதமரான உடனே போட்ட முதல் கையெழுத்து எது தெரியுமா? தமிழர்களை படுகொலை செய்ய போன இந்திய அமைதிப்படையை வாபஸ் வாங்குற கையெழுத்தா முதல் கையெழுத்து. அதற்கு மூல காரணமும் தலைவர் கலைஞர் தான், அவர் தான் செஞ்சார். அப்ப இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பால கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா திராவிடக்கும் கெடுத்து திராவிட. நல்லா பாத்துங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னால் ஈழ பிரச்சனைக்காக இருந்தவர்கள் தன் சொத்தை இழந்திருக்கிறார்கள், தன் வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு திராவிட இயக்க எதிர்ப்பு பேரில் ஈழ பிரச்சனை பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க இருந்தாங்கன்னே தெரியாது. பஸ்ல போனாங்களா, நடந்து போனாங்களா, சேரோட்டா போய். இப்ப பாத்தீங்கன்னா அவங்க ஜெர்மனுங்கிறாங்க, ஐநா சபைங்கிறாங்க, அமெரிக்காங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு தமிழ் தேசியம் பேச வந்த ஈழத்தமிழர் பேசுறவங்க எல்லாம் வெல் செட்டில்ட் ஆகி பெரிய தலைவர் ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னால பேசுறவங்க எல்லாம் எங்க வாழ்க்கையை தியாகம் பண்ண பின்னால் கிடக்குறாங்க. இப்ப இவங்க தான் சொல்றாங்க என்னன்னு, திராவிட இயக்கம் சீரழிச்சிருச்சு. இந்த சூழலில், இப்படி இருக்கிற சூழல்ல திராவிடம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஒரு தம்பி ஆரம்பிக்கிறார். திராவிட எதிர்ப்பு எதை எடுத்தாலும் அவதூறு சொல்கிற சூழல்ல அந்த திராவிடம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஆரம்பிச்ச தம்பிகள் யாரை முன்னிலைப்படுத்தி ஆரம்பிக்கிறாங்கன்னா பெரியாரை முன்னிலைப்படுத்தி ஆரம்பிக்கிறாங்க. பெரியாரை முன்னிலைப்படுத்தி தமிழக அரசியலில் இவ்வளவு எழுச்சி வந்ததற்கு பெரியாரும் பெரியாருக்கு பின்னால் வந்த திராவிட இயக்க ஆட்சி திமுக ஆட்சியும் தான் காரணம்ங்கிற புள்ளி விவரத்தோட நிறுவி ஆரம்பிச்சு அடிச்சு இளைஞர்கள் எங்க பாரு திராவிடம் திராவிடம் பேச ஆரம்பிச்சாங்க. என்ன எங்க எல்லா இடங்கள்லயும் அது பெரிய நெருக்கடி ஆகி போச்சு. யாருக்கு? இன்னொரு பக்கத்துல வெறும் திராவிட எதிர்ப்பில் திமுக எதிர்ப்பை மட்டுமே வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்த தமிழ் தேசியவாதிகளுக்கு பெரிய நெருக்கடி வந்து அவர்கள் பல்வேறு வேடங்கள் போட்டு அங்கங்க வந்து இன்னைக்கு தீர திராவிட அரசியலை முன்னெடுத்தி பெரியாரை முன்னெடுத்தி பேச வேண்டிய கட்டாயத்தை எல்லாம் யார் உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திராவிட அரசியலை இந்த இளைஞர்கள் இப்ப சமீபத்தில் திராவிடம் டூ பாயிண்ட் ஓன்னு ஆரம்பிச்சு அது திராவிட விழுதுகள், திராவிட அலறல்கள், திராவிட சிறகுகள்னு எங்க பாரு இளைஞர்கள் மத்தியில் அடுத்த தலைமுறை, என் மகன் வயது உள்ள இளைஞர்கள்லாம் இன்னைக்கு திராவிட அரசியல் பெரியார் அரசியல்னு வராங்கல்ல, பெரியார் அரசியலை தூக்கி நிறுத்தி பெரியார் அரசியலை தூ பெரியார் அரசியலை தூக்கி நிறுத்தி பெரியாரிய கண்ணோட்டத்தோடு திராவிட அரசியலில்.